ராத்னாகரருக்கு மகளாக பிறக்க வேண்டும் மகாமந்திரி நிஜயரே ஆனந்த வாழ்வு இதுவே தங்கள் இளம் இனி குழந்தை மொழிகளை கேட்க போகின்றது இதெல்லாம் தாம் வாழ்த்திய வாழ்த்துக்களின் பலன் மன்னா மகாமந்திரி தாம் வாழ்த்துக்களுக்கு உகந்தவன் தாம் இருப்பது எனக்கு ஆட்சி அதிகார கடமைகளை செயலாக்க உதவுகிறது ராஜாங்க செயல்களை வரம்பு மீறாமல் செய்ய முடிகிறது அப்படி செய்வதில் அமைச்சரே உங்கள் பங்கும் இருக்கிறது தாம் தந்தையாக போகிறீர்கள் அது பற்றி ராணிக்கும் எனக்கும் மகிழ்ச்சி இப்படி ஒரு மங்கள நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு என்னையும் ராணியையும் அழைத்தீர்களே இதையும் கறிந்த மகிழ்ச்சி அமைச்சரே நான் செய்த பாக்கியம் அரசே தாம் தமது மகாராணி சுபமான நிகழ்ச்சி நடப்பதற்கு வருகை தந்து அன்புள்ளம் மகா மந்திரி காலம் கைகூடி கழிப்பு தரும் நேரம் இது இது பகவதி மாதா மகாலட்சுமியின் கருணை அல்லவா நலமோடு இது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க சூழ் கொண்ட தாய் உனக்கு சுகப்பிரசவமாக இனி உடலை வருத்திக் கொள்ளக்கூடாது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது நினைவு தாயாக போகிறவள் நீ பெண்ணாக பிறந்ததின் கௌரவம் அம்மா உன் மீது ஜெகன் மாதா மகாலட்சுமியின் திருவருள் இருக்கிறது அந்த அன்னை ஜெகன் மாதா இந்த உலகத்தை உருவாக்குகிறாள் அவளை பாதுகாக்கிறாள் அன்னை என்றால் சுமந்து பெற்று வளர்ப்பது பெண்ணுக்கு பெருமை தருவதே தாய்மையினும் பெயரடைவது குழந்தைகளை வளர்ப்பதுதான் தெய்வம் தானே இப்படியே நீ என்றென்றும் வாழ்க உன் மனதிலே சந்தோஷம் நிலை பெறுக பிள்ளையின் செல்ல குரல் எப்போதும் செவியில் இன்ப மழை பொழிக வாழ்த்துகிறேன் மனமாற உங்கள் இருவரையும் மகாராணி முன்னோர் செய்த தவப்பயனால் உங்கள் வாழ்த்துக்களை பெற்றோம் மீண்டும் ஒரு முறை எங்களை வாழ்த்துங்கள் Mada... Mada...

மௌனம் ஏனம்பா மௌனம் எதற்காக விஜயா தளரக்கூடாது விஜயா தளரக்கூட என்னால் முடியாது என்னுடைய துயரங்கள் பெண்ணாக பிறந்த யாருக்கும் இருக்க கூடாது அவ்வாறு இருந்தால் அவள் வாழக்கூடாது ராணி நான் அரண்மனை வாழ்வும் அது தொடர்பான அத்தனை அதிகாரங்களும் எனக்கு இருக்கின்றது மகிழ்ச்சி அதில் வருமா மலடி என்ற உள் உணர்வு என்னை அமைதியாக வாழ விடுமா மௌனம் உனக்கு தகுமா நித்திய பூஜைகளும் நீயே கதி என்று நான் புலம்புவது உன் காதில் விழாமல் இருக்குமா உங்களால் பதில் சொல்ல முடியுமா பொறுமை இழந்தால் பெருமையா விஜயா ஆத்திரத்தால் மாதா லட்சுமிக்கு நேத்திரங்கள் இல்லை என்று நீ நினைக்கலாமோ மாதா என்னை சோதிக்கலாமோ நான் கேட்க கூடாதோ மாதாவை குறை சொன்னால் என் ராணி அது சரியல்ல நம்பிக்கை பழுதுபட்டால் தெய்வம் நமக்கு துணை செய்யாது தாமே சொல்லுங்கள் சுவாமி பெண் நான் அரண்மனை அந்த பிள்ளை அழுகின்ற குரல் என்று நான் கேட்கப் போகின்றது மல்லடி என்பார்களே உங்களுக்கு அவமானம் இல்லையா துன்பம் உன்னை இப்படி பேச வைக்கிறது விஜயா மாதா வருமோ நீ ஒன்றை மறந்து விட்டாயோ என் மாதா மகாலட்சுமியே அன்று என் சொப்பனத்திலே வந்து நம்பிக்கை அழைக்கின்ற செய்தி தந்தாள் நம்பினார் கெடுவதில்லை மாதா மகாலட்சுமி எப்போதும் நம்பியவரை கைவிட்டதே இல்லை மழலை செல்வோம் நம் அரண்மனையில் ஆனந்த இன்பம் தரப் போகிறது நம் பிள்ளையை நீ தாளாட்டுவாய் சரி சுவாமி மன்னா என்னை மன்னித்து விடுங்கள் மன்னித்து விடுங்கள் என்னை மன்னிப்பு என்னிடம் அன்ன மாதாவிடம் கே மன்னித்து விடு என்னை மாதா மன்னித்து விடு என்னை பெண் அல்லவா பொறுமை இல்லை மன்னித்து விடு என்னை